Hello friends, welcome to Mrs Home Cook. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர் டேஸ்டியான செட்டிநாடு ஸ்டைல் சிக்கன் சால்னா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நல்ல ஒரு பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்கூடயுமே ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க Recipe எப்படின்னு பார்க்கலாம். ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட மிஸ்ஸஸ் ஹோம் குக் சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபை ஆகும். இதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன பீஸ் கல்பாசி, ஒரு சின்ன துண்டு பட்டை, 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ லைட்டாக வெங்காயம் வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறம் இதில் 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போது இதில் ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது சால்னாக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. தக்காளி பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வெந்து வந்ததுக்கப்புறம் இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் வரமிளகாத்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சு குக் பண்ணிக்கலாம். பாருங்கள் இப்போ திறந்து பார்த்துக்கலாம். எண்ணெய்லாம் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் நான் ஒரு 1/4 கிலோ சிக்கன் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இப்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. சிக்கன் நல்லா வெந்து வரணும். பாருங்கள் சிக்கன் வந்து ஒரு 70% நல்லா தண்ணி விட்டு அந்த தண்ணியிலேயே குக் ஆகிருக்கு. இப்போ நம்ம இதில் ஒரு 2 கிளாஸ் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்து ஒரு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதே மாதிரி மூடி ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். சிக்கன் குக் ஆகிட்டு இருக்கிற இந்த டைமில் ஒரு தேங்காய் விழுதை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், 5 to 6 முந்திரி பருப்பு, 3 லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டை, கூடவே 1.5 ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் 10 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்த்துக்கலாம். சிக்கன் வந்து பாருங்கள் ஒரு 90% நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போது நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள் லைட்டாக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். அந்த ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட், அந்த ஹோட்டல் ஸ்டைல் டேஸ்ட் நம்மளுக்கு வரதுக்கு. ஸோ கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து கிரேவி சூப்பராக ரெடியாக இருக்குது. கடைசியாக இதில் கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான செட்டிநாடு ஸ்டைல் சிக்கன் சால்னா செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் நான் சொன்ன மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட மிஸ்ஸஸ் ஹோம் குக் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.